இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போகிறோம் என்றால் சிறுவர்களுடைய உரிமைகள் தொடர்பாகத்தான் கதைக்க போகிறோம். என்ன காரணம் என்றால் அந்த ஒரு செய்தி, இன்று பிரதான செய்தி உங்களுக்கு தெரியும். தந்தையினால் ஒரு பிள்ளை தொடர்ச்சியாக பாலியல் ரீதியில் துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டு கர்ப்பமாக்கப்பட்டிருக்கிற ஒரு சம்பவத்தை அறிந்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் உலகளாவிய ரீதியிலே பார்க்கின்ற பொழுது மலேசியாவை பொறுத்தவரையிலே மலேசியாவிலே வந்து சில சிறுவர் காப்பகங்கள் தொடர்பான செய்திகள் வந்திருந்தது. அங்கே 400க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் வந்து ஒரு வயது தொடக்கம் 17 வயது வரையான சிறுவர்கள் வந்து துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் வேறு விதமான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். 400க்கும் மேற்பட்ட சொச்ச மாணவர்கள், அதாவது சிறுவர்கள் என்கின்ற விடயங்கள் வந்திருந்தது. இதனால் இந்த விடயத்தை நாங்கள் இப்பொழுது கட்டாயம் கதைக்க வேண்டும் என்கிற இதன் நிலைப்பாட்டை அந்த தலையங்கத்தை எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் இது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை கதைத்தே ஆக வேண்டும். சிறுவர் உரிமைகள், சிறுவர் தினம் என்றெல்லாம் சொல்லி நாங்கள் சிறுவர்களுடைய உரிமைகள், மகளிர் உரிமைகள் என்றெல்லாம் பல விதமாக பல கோணங்களை கதைத்திருந்தாலும் இன்னும் சமூக மட்டத்திலே விழிப்புணர்வுகள் ஒரு அற்ற நிலைமைதான் இருக்கிறது. இந்த பாலியல் ரீதியான துஷ்பிரயோகங்கள் என்பது சிறுவர்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் எதிராக கட்டவிழ்த்து விடப்படுகின்ற ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்று பல விதத்திலும் இந்த சிறுவர்கள் என்கின்ற அடையாளப்படுத்தப்பட்ட வயதுக்கு உட்பட்டவர்கள் பல விதத்திலே வந்து பாலியல் ரீதியான துன்பங்களுக்கு உள்ளாகிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். அது இந்த சமூகத்திலே பல விடயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு சில விடயங்கள் தான் சமூகத்தின் வெளிப்பார்வைக்கு வந்து கொண்டிருக்கிறது. வெளிப்பார்வைக்கு வருகின்ற விடயங்களைத்தான் நாங்கள் ஊடகங்கள் ஊடாக, பத்திரிகைகள் ஊடாக படிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் உள்ளார்ந்தமாக பல சம்பவங்கள், நிகழ்வுகள் வெளி உலகத்துக்கு தெரியாமலே இருக்கின்றது. இங்கே நாங்கள் பாலியல் ரீதியான கல்வி முறையை எங்களுடைய நாட்டிலே வந்து கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை இப்பொழுது பல தரப்புகளாலும் வந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. பாலியல் ரீதியான விழிப்புணர்வு தொடர்பான விடயங்கள் சமூகத்திலே வந்து விழிப்புணர்வு பெற வேண்டுமாக இருந்தால் அது கல்வி திட்டத்திலே, பாடத்திட்டத்திலே இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும். அப்படி இணைத்துக் கொள்ளப்படுகின்ற பொழுதுதான் பிள்ளைகளுக்கு எது பாலியல் ரீதியான விடயங்கள் என்று அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். வளர்ந்தவர்கள் கொஞ்சம் புரிந்து கொள்வார்கள். பாலியல் ரீதியிலே மற்றவர்கள் சேஷ்டை விடுகின்ற பொழுது அல்லது அவருடைய கதை, அவர்களுடைய பகடித்தன்மைகள் அல்லது அவர்கள் உடல் அங்க சேஷ்டைகள் ஈடுபடுகின்ற பொழுது புரிந்து கொள்வார்கள். ஆகா, இவர் பாலியல் ரீதியான சேட்டை தான் விட தயாராகிறார் என்று கொஞ்சம் புரிந்து கொண்டவர்கள் விலகிச் சென்று விடுவார்கள். அதனால் அவை தவிர்க்கப்படுகிறது. ஆனால் சிறு பிள்ளைகளுக்கு அவற்றை பற்றிய விளக்கங்கள் போதிய அளவு இல்லை. அது கல்வி ரீதியிலும் இல்லை, நடைமுறை வாழ்விலும் வந்து இன்று அவ்வாறான விடயங்கள் குறைவு. பிள்ளைகளுக்கான விழிப்புணர்வு குறைவு. பிள்ளைகளை வந்து ஏதாவது ஒரு பொருள் தருவதாக ஏமாற்றியோ அல்லது அவர்களுக்கு பிடித்தமான ஒரு பொருளை சொல்லியோ அல்லது உனக்கு பிடித்த சாக்லேட் கேண்டோஸ் தருகிறேன் என்று சொல்லியோ ஏதோ ஒன்றை சாட்டி அல்லது ஏதோ ஒரு விடயத்தை சொல்லி அவர்களுக்கு பிடித்தமான விருப்பமான ஒரு விடயங்களே கை வைத்து அவர்களை அந்த விருப்பத்தின் பால் ஈர்த்து அதை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு அதன் பால் தாங்கள் தங்களுக்கு பிடித்தமான செயற்பாடுகளை இன்று பலர் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது பாலியல் ரீதியான விடயங்கள். அது சிறு பச்சை குழந்தைகளுக்கெல்லாம் அது தெரியாது. இப்படி செய்தால் அது பாலியல் ரீதியான விடயம் என்று தெரியாது. அவர்கள் தங்களுக்கு தரப்பட்ட அந்த இனிப்புகள் சுவைகளுக்காக அல்லது தங்களுக்கான அந்த இனிப்பு சுவைகளுக்கு அடிமையாக இருப்பார்கள். கேண்டோஸுக்கு என்றால் அவர் கேண்டோஸ் பிடித்திருக்கும், அவர்களுக்கு அந்த இனிப்புகள் கிடைத்தால் போதும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே வந்து இவ்வாறான பாலியல் ரீதியான விடயங்களை மற்றவர்கள் சிறு வயதிலிருந்து அவர்கள் மேற்கொள்கின்ற பொழுது இவர்களுக்கு அது புரிந்து கொள்ளக்கூடிய வயது இல்லை. வளர வளரவும் அவர்கள் இவர்கள் முன்னைய காலத்திலிருந்து இப்படித்தான் இருக்கிறார்கள் என்பதை அதை பெருசுபடுத்த மாட்டார்கள். வளர்ந்து வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு அவர்களுக்கு சந்தேகங்கள் வரும். சமூகத்தில் மற்றவர்களுடன் பழகுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்பு அவை இதற்கு முதல் நடக்கின்றபடிய பல விடயங்கள் வெளியிலே வருவதில்லை. அல்லது ஒரு சில விடயங்களை காரணம் காட்டிக்கூட பிள்ளைகளை பாலியல் ரீதியான துஷ்பிரயோகம் செய்வார்கள். உன்னுடைய அம்மாவை ஏதாவது செய்து விடுவேன், நீ இதை இப்போ சொல்லக்கூடாது, அல்லது நீ என்னுடன் தினமும் இந்த வீட்டுக்குள் வர வேணும், நான் உனக்கு சாக்லேட் தருவேன்னு சொல்லி அவர்கள் தங்களுடைய இச்சைகளை எல்லாம் பல விதமாக பல குணங்களை தீர்த்துக் கொள்கிறார்கள். பிள்ளைகளுக்கு நாங்கள் பெற்றோர்களாகிய நாம் தான் சிறு வயதில் இருந்தே வந்து பிள்ளைகளுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி என்று இரண்டு சார்ந்த பிள்ளைகளுக்கும் வந்து பிரச்சனை இருக்கிறதான். அதிலும் குறிப்பாக கூடுதலாக பெண் பிள்ளைகளுக்கு அதிகம் இருக்கிறது என்பது ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இப்பொழுதைய காலகட்டத்தில் ஆண் பிள்ளைகளுக்கும் பாலியல் ரீதியான தொல்லைகள் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அதுவும் கவனிக்கப்பட வேண்டும். பிள்ளைகளுக்கு நாங்கள் அந்த விடயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு அறிமுகம் இல்லாத ஒருவர் அல்லது உங்களையே தெரியாத ஒருவர் வந்து உங்களை கூப்பிடுகிறார் என்றால் நீங்கள் போகக்கூடாது. அவர் ஏன் கூப்பிடுகிறார் என்பதை நீங்கள் ஓரளவு புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அதாவது உங்களுக்கு தெரியவில்லை அவரை, அல்லது அவர் உங்களுக்கு யாரென்றே தெரியாது, அவர் வீட்டை உன்னை கொண்டே விட்டு விடுகிறேன் பா, அம்மாவிடம் அம்மா கூட்டிக்கொண்டு வர சொன்னார் என்று சொல்லி சொன்னால் கூட அதை நீங்கள் நம்பக்கூடாது என்று அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அம்மா யாரையாவது விடுவதாக இருந்தால் தெரிந்தவர்களைத்தான் விடுவோம், அல்லது அவர்களுடைய பெயர்களை உங்களுக்கு தெரிந்தவர்கள் உங்களுக்கு அறிந்தவர்களைத்தான் நாங்கள் விடுவோம் என்று பெற்றோர் அதை சொல்லிக் கொள்ள வேண்டும். பல பிள்ளைகள் இந்த வீதிகளிலே பாடசாலை முடித்துவிட்டு நிற்கின்ற பொழுது ஒரு சிலர் கயவர்கள் என்ன செய்கிறார்கள், பிள்ளைகளிடம் வந்து உங்களை அம்மா உங்களை கூட்டிக் கொண்டு வர சொன்னார், அம்மா வர முடியவில்லை, சந்தைக்கு போய்விட்டார், கடைக்கு போய்விட்டார், அல்லது நேரம் இல்லை என்று பொய்களை சாட்டி அந்த பிள்ளைகளை ஏற்றி கொண்டு சென்று அம்மா இருக்கிற இடம் இதுதான் என்று சொல்லி அவர்கள் தவறாக அந்த பிள்ளைகளை நடாத்துகின்ற சம்பவங்கள், தவறான ரீதியில் அந்த பிள்ளைகளை நடாத்துகின்ற சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை பெற்றோர் நீங்கள் கொண்டே பாடசாலைக்கு விடுகிறீர்கள் என்றால், அதாவது மாணவர்கள் ஆசிரியர்கள் இருக்கின்ற நேரத்திலே நீங்கள் அவர்களை கொண்டே விடுவது போன்று பாடசாலை முடிந்த கையுடன் நீங்கள் அவர்களை மீண்டும் வீடுகளுக்கு அழைத்து வருவதற்கு நீங்கள் முக்கிய பிரயத்தனம் எடுக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் நினைக்கலாம் பாடசாலை கொண்டே விடுவதுதான் முக்கியம், நேரத்துக்கு மான் போய்விட்டான், ஆகவே அவனுக்கு பிரச்சனை இல்லை, வருகின்ற பொழுது எப்படியும் விரட்டும், தனியே நடந்த ஆறுதலாக அவன் விரட்டும், அல்லது யாரும் தெரிந்த நண்பர்களுடன் விரட்டும், அல்லது பழகியவர்களுடன் விரட்டும், அல்லது வீதியால் வருகின்றவர்களை மறைத்து அவர்களுடன் ஏறி விரட்டும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஏனென்றால் எங்களுக்கு நேர பிரச்சனை என்று நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் அங்கேதான் நாங்கள் தவறளிக்கிறோம். அவ்வாறான சந்தர்ப்பங்களைத்தான் சிலர் பயன்படுத்தி அந்த பிள்ளைகளை வந்து தவறாக பயன்படுத்துகிறார்கள். பாலியல் ரீதியில் மட்டும் அவர்கள் தவறாக பயன்படுத்தவில்லை, சிறுவர்கள் மூலம் போதைப் பொருட்களை கடத்துவதற்கு பயன்படுத்துகிறார்கள். ஒருவரிடமிருந்து இன்னொருவரிடம் இந்த சாக்லேட்டை வந்து இந்த அண்ணாவிடம் கொண்டு கொடுத்து விடுகிறியா என்று சொல்லி பொய்யை சொல்லி அதற்குள்ளே வந்து போதைகளை கொடுத்து விடுகிறார். அந்த பிள்ளையும் ஏதோ சாக்லேட்டு அல்லது இனிப்புகளை தந்து விடுகிறார்கள் சொல்லி அவனுக்கு உண்மையான இனிப்பு கொடுக்கப்படும். வேறு பேப்பர்களை வந்து வேறு போதைகளை வந்து கலந்து அதை வேறொருவரிடம் வியாபாரம் செய்கின்ற உத்திகளாகவும் பிள்ளைகளை பயன்படுத்துகிறார்கள். இவற்றை நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு உங்களுடைய கண்காணிப்பு மட்டத்திலே பிள்ளைகளை வைத்திருக்க வேண்டும். பாடசாலை முடிந்ததா, பிள்ளைகளை ஏற்றினோமா, வீட்டை கொண்டு வந்து விட்டோமா, மாலை அவர்கள் டியூஷனுக்கு வழியிருக்கிறார்களா, தனியே விடாதீர்கள். முடிந்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு பொருத்தமான, உங்களுக்கு நல்ல அறிமுகமான, அல்லது உங்களுக்கு நீங்கள் நம்பிக்கை நன்றாக கொள்கின்ற, அல்லது பிள்ளைகளிடம் இருந்து முறைப்பாடு வராத ஒரு நபர்களின் ஊடாக நீங்கள் அந்த பிள்ளைகளை ஏற்றி பாடசாலைக்கு செல்ல வைப்பதோ அல்லது டியூஷன் சென்டருக்கு செல்ல வைப்பதோ இப்போ சால பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி பாடசாலைகளில் என்ன நடக்கிறது, யார் உங்களை அவர்களை சந்தித்தார்கள், வித்தியாசமான நபர்கள் யாராவது உங்களுடன் கதைத்தார்களா, அல்லது ஏதாவது சேஷ்டைகள் செய்தார்களா, அல்லது ஏதாவது குழப்பங்கள் விளைவித்தார்களா, பிள்ளைகளை தினம்தோறும் விசாரிக்க வேண்டும். பெண் பிள்ளைகளாக இருந்தால் இன்னும் அவர்களை விழிப்புடன் அவர்களை இன்னும் கவனிக்க வேண்டும். என்ன நடந்தது, எப்படி நடந்தது, என்ன சம்பவம் நடந்தது, பிள்ளை பாடசாலையிலிருந்து பிள்ளை கொஞ்சம் தாமதித்து வந்தால் கூட என்ன பிரச்சனை, ஏன் தாமதித்தாய்? பிள்ளைகள் கூட சில வேளைகளில் பொய் சொல்வார்கள். பையன்களிலே அம்மா இவருடன் போனது கண்டால் பேசுவார், அல்லது இந்த நம்பியுடன் போனது பார்த்தா பேசுவார் என்று. ஆனால் என்னதான் இருந்தாலும் நாங்கள் பிள்ளைகளை அப்படி சொல்லுங்கன்னு விரட்டி அதட்டி உருட்டி கேட்கக்கூடாது. கொஞ்சம் தயவாக என்ன சார் நீங்களம்மா ஏன் பிந்தி வந்தீங்க, என்ன பிரச்சனை, என்ன நடந்தது, டீச்சரை நம்ம ஹோம்ஒர்க் தந்துவாவா, நீங்கள் செய்யலையா, ஏன் அடி விழுந்தது, என்ன பிரச்சனை, யார் உங்களை இன்றைக்கெல்லாம் வந்து கதைச்சவ, என்ன எந்த ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் இருந்தீங்க, என்ன படிச்சீங்க, இப்படிலாம் விசாரிக்கணும். அவர்களுக்கே சந்தேகம் இல்லாத அளவுக்கு நாங்கள் விசாரணை செய்கின்ற பொழுதுதான் பிள்ளைகள் உண்மைகளை, எந்த ஒரு உண்மையும் சொல்ல வருவார்கள். இல்லாவிட்டால் நாங்கள் யாராவது ஒருவர் ஏதாவது எங்களுக்கு செய்து விட்டார், அடித்து விட்டார் நண்பர் என்றால் நாங்கள் வீட்டை போய் எனக்கு ஒன்று அடிச்சுட்டார்னு சொன்னோன்னா அம்மா அடா அப்படியா அப்பா அம்மாக்கள் நின்றார்களாக இருந்தால் அந்த பிள்ளை பேர்ந்து நடைமுறைக்கு அடுத்து வருகின்ற விடயங்களை ஒப்புவிக்க மாட்டது, அடுத்து வருகின்ற சம்பவங்களை சொல்ல மாட்டது. ஏனென்றால் அம்மா அப்பா பேசுவினும் அடிப்பினும் எனக்கு தான் பிரச்சனை, நடக்கிறத பார்த்துக் கொள்வோம்னு அந்த பிள்ளை தனக்குள்ளேயே வந்து ஒரு முடிவு எடுத்துவிடும். ஆகவே பெற்றோர்கள் தான் இதில் அக்கறையாக இருக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாதுகாப்பிலும் நீங்கள் உறுதியாக இருக்கணும். அடுத்த கட்டம் தான் ஆசிரியர்கள் பாடசாலை மட்டத்திலே அவதானமாக இருக்க வேண்டும். ஆசிரியர்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. உங்களுடைய பிள்ளைகள், அதாவது பெற்றோர் வந்து உங்களிடம் பொறுப்பாக ஒப்படைத்து விட்ட பிள்ளைகள் வகுப்பிலே என்ன செய்கிறார்கள், இடைவெளி நேரம் என்ன செய்கிறார்கள், பாடசாலை முடிந்த கையுடன் அவர்கள் வீதிகளில் எங்கும் திரிந்தால் அல்லது தேவையற்று திரிந்தால், தேவையற்றவர்களை சந்தேகப்படும் இடத்தை கண்டால் அவர்களை நீங்கள் மறைத்து அவர்களை விசாரித்து பெற்றோரிடம் அனுமதிக்க வேண்டும். அவர்களிடம் சொல்ல வேண்டும், இந்த விடயங்கள் இப்படி நடக்கிறது, இவ்வாறு சம்பவங்கள் நடக்கிறது, இவர்களை நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்களா, இதற்கு அனுமதி கொடுத்தீர்களா, அல்லது இவர்கள் தாங்களாக இப்படி ஈடுபடுகிறார்களா என்கிற விடயங்களை அறிந்து அதற்கேற்ற நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். சரியாக பிள்ளைகள் நடக்கின்ற சம்பவங்களுக்கு மட்டும் சரியான அனுமதிகளை கொடுக்கலாம். ஆனால் பிள்ளைகள் தவறான வழியில் போகிறார்கள் என்று தெரிந்தால் அதற்கான தடைகளை நாங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த பெற்றோர்கள் ஆசிரியர்களுக்கான தொடர்பாடல் நீண்ட ஒரு நெருக்கமான நிலைப்பாட்டிலே இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு விடயத்துக்கும் பெற்றோர்களுக்கு ஆசிரியர்கள் வந்து உடனடியாக தொலைபேசி இலக்கங்களை வந்து தொலைபேசி எடுத்து, அதாவது தொடர்பு கொண்டு கதைக்கிறார்கள் பாடசாலை மட்ட பிரச்சனைகளை. அதே போன்று பிள்ளைகளுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளையும் அவர்கள் கதைக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதே போன்று ஆசிரியர்கள் பாடசாலைகளிலே மாணவர்கள் குழப்ப நிலையில் அல்லது ஏதோ ஒரு குழப்பத்தில் இருந்தால் அவர்களிடம் விசாரிக்க வேண்டும், என்ன பிரச்சனை என்பதை விசாரிக்க வேண்டும். அதே போன்று பெற்றோர்களும் பிள்ளைகள் வீட்டுக்கு வந்து ஏதாவது குழப்பத்தில் இருக்கிறார்கள் அல்லது டென்ஷனாக கதைக்கிறார்கள் அல்லது அடிதடியாக பேசுகிறார்கள் அல்லது வன்முறைகளை தூண்டுகின்ற விதமாக நடக்கிறார்கள் என்றால் என்ன நடந்தது, என்ன பிரச்சனை, ஏன் அப்படி ஆனது என்பதை நீங்கள் விசாரிக்க வேண்டும். என்னுடைய பிள்ளை அப்படித்தான் என்று நீங்கள் விட்டுவிட்டால் அது பிள்ளைகளுக்கான அபத்தமான செயல்கள் நடப்பதற்கான காரணங்களாக அமைந்து விடுகிறது. ஏன் இவற்றையெல்லாம் சொல்கிறோம் என்றால், பெற்ற தந்தைமாரே தங்களுடைய இச்சைகளுக்காக பெற்ற பிள்ளைகளையே இச்சைக்குட்படுத்துகிறார்கள் என்கிற பொழுது நாங்கள் சமூகத்திலே எல்லா பெற்றோரையும் அப்படி சொல்ல முடியாது, எல்லா தந்தையும் அப்படி சொல்ல முடியாது. ஒரு சிலருடைய அந்த நடவடிக்கை ஒட்டுமொத்த சமூகத்திலும் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதனால் நாங்கள் இந்த விடயத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய காலங்களில் இந்த சிறுவர்கள் பல வழிமுறைகளில் வந்து துஷ்பிரயோகப்படுத்தப்படுகிறார்கள். நாங்கள் நினைக்கலாம் துஷ்பிரயோகம் என்பது வந்து இந்த பாலியல் ரீதியான துஷ்பிரயோகம் மாத்திரம்தான் என்று சொல்லி. உண்மையிலேயே நாங்கள் பார்க்கின்ற போது சில சமயங்களில் வெளியில் தெரிய முடியாத அளவிற்கு பிள்ளைகளுக்கு உடலியல் ரீதியான துஷ்பிரயோகங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் உளவியல் ரீதியான துஷ்பிரயோகங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. சில சமயங்களில் சாதாரணமாக நாங்கள் பிள்ளைகளுக்கு பேசிவிட்டோம் அல்லது ஏதாவது ஒரு விடயத்தை செய்யவில்லை என்று சொல்லி எங்களுடைய வார்த்தைகளால் திட்டிவிட்டு சென்று விடுவோம். ஆனால் அந்த வார்த்தைகள் பிள்ளைகளுடைய மனங்களிலே வடுக்களாக மாறிவிடுகின்றன. அவை பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையிலே அவர்கள் வன்முறையாளர்களாக மாற்றிவிடுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் காணப்படுகின்றது. துஷ்பிரயோகம் என்று பார்க்கின்ற போது நாங்கள் உடலியல் ரீதியான துஷ்பிரயோகத்தை மாத்திரமே எடுத்துக்கொள்ள முடியாது. இன்றைய காலத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது அநேகமான சிறுவர்கள், நாங்கள் பத்திரிகைகளில் படிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது, அநேகமான சிறுவர்கள் வந்து இந்த துஷ்பிரயோகங்களுக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது வந்து பிள்ளைகளை நாங்கள் தனியாக விடுதல். உண்மையிலேயே நாங்கள் இந்த துஷ்பிரயோகங்களை குறைக்க வேண்டுமானால் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எந்த ஒரு வயது பிரிவினராக இருந்தாலும் பிள்ளைகளை தனியாக விடுவதை நாங்கள் முடிந்த வரைக்குமே குறைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆரம்ப காலங்களில் நாங்கள் சொல்லலாம் ஒரு குறிப்பிட்ட வயது பிரிவினர் தான் துஷ்பிரயோகப்படுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லி. ஆனால் இன்று நாங்கள் பார்க்கின்ற போது குழந்தைகள் வயது வித்தியாசம் பார்க்கப்படாமல் எல்லாம் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகப்படுத்தப்படுவதை வந்து நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. பிள்ளைகள் தனியாக நாங்கள் விட்டு செல்கின்றோம் என்று சொன்னால், பிள்ளைகளை தனியாக நாங்கள் விட்டு செல்கின்றோம் என்று சொன்னால் யார் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள், எவ்வளவு நேரத்தில் நாங்கள் இந்த பிள்ளைகளிடம் திரும்பி வருவோம் என்கிறதான விடயங்களில் வந்து நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் தானே வீட்டில் தானே இருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் வீட்டில் விட்டுவிட்டு சென்று விடுவோம். ஆனால் அந்த வீட்டிற்கு யார் வருகிறார்கள், அந்த வீட்டிற்கு யார் வந்து செல்கிறார்கள் எதுவுமே வந்து சில சமயங்களில் எங்களுக்கு தெரிவதில்லை. பெற்றோர்கள் சென்று விடுவார்கள். பெற்றோர்கள் காலையிலே சென்று மாலையிலே வருவார்கள். அந்த பிள்ளை தனிமையாக இருந்து சில சமயங்களில் தனக்கு எந்த ஒரு துணையும் இல்லை, அல்லது வந்து தனக்கு தன்னுடன் கதைப்பதற்கோ தன்னுடைய ஓய்வு நேரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்துவதற்கோ எவரும் இல்லை என்ற ஒரு நோக்குடன் இந்த தொலைபேசி பாவனைகள் மூலமாக வந்து தேவையற்ற நண்பர்களை தேடிக்கொள்கிறார்கள். அதன் மூலம் பல்வேறு குற்ற செயல்கள், துஷ்பிரயோகங்கள் ஏற்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே பெற்றோர்கள் ஆதரவாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை முடிந்த வரைக்கும் தனிமையில் விடுவதை தவிர்க்க வேண்டும். அது எந்த வயது பிரிவினராக இருந்தாலும் துஷ்பிரயோகத்துக்கு மாத்திரமல்ல, பிள்ளைகளுடைய உளவியல் ரீதியான தாக்கங்களுக்கும் இந்த தனிமை ஒரு பிரதான காரணமாக சொல்லப்படுகின்றது. ஆகவே பிள்ளைகளை தனிமையாக விடுவதை நாங்கள் முடிந்த வரைக்கும் தடுக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பெற்றோர்கள் முன்மாதிரியாக நடக்க பழக வேண்டும். பெற்றோர்களை நாங்கள் பார்க்கின்ற போது சில சமயங்களில் தாய் தந்தர் இருவருமே முரண்பட்டுக் கொள்வார்கள். அதிகமான முரண்பாடுகள், வன்முறைகளில் ஈடுபட்டுக் கொள்வார்கள். அவ்வாறு இருக்கின்ற பெற்றோர்கள் என்ன செய்வார்கள்? பிள்ளைகளை வன்முறையில் ஈடுபடக்கூடாது என்று சொல்லி நல்ல வார்த்தைகளை சொல்லி நாங்கள் எவ்வளவுதான் பிள்ளைகளை தேற்றினாலும் பிள்ளைகளுடைய அவதானிப்பின் மூலம் பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை அவர்கள் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது அந்த சிறிய பிள்ளைகள் பெற்றோரை எதிர்த்து பேச மாட்டார்கள். சிறிய பிள்ளைகள் பெற்றோருக்கு அடக்கமாக இருந்தாலும் அந்த வன்முறையை எங்கு வெளிப்படுத்துவார்கள் என்று பார்க்கின்ற போது பாடசாலைகளில் சென்று தங்களுடைய நண்பர்கள் மத்தியில் வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் வளர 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 அந்த வன்முறையை அவர்கள் வெளிப்படுத்தும் விதம் வித்தியாசமானதாக இருக்கும். ஆகவே பெற்றோர்கள் முன்மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய பிள்ளை எவ்வாறு வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதற்கு ஏற்றால் போல் தாங்களும் வாழ பழக வேண்டும். தாங்கள் இதை தினம் தினம் பெற்றோர்கள் சண்டை பிடித்துக் கொண்டு அல்லது வன்முறைகளில் ஈடுபட்டு கொண்டு அல்லது அவர்களுடைய வாழ்க்கை பாதையிலே தவறான வழிகளில் நடந்து கொண்டு பிள்ளைகளை திருத்த முயற்சிக்கின்ற போது சில சமயங்களில் அது முடியாத ஒரு செயற்பாடாக மாறிவிடுகின்றது. ஆகவே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே முன்மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த துஷ்பிரயோகம் என்று சொன்னால் என்ன, என்னென்ன விடயங்கள் சரியானவை, என்னென்ன விடயங்கள் தவறானவை என்று சொல்லி பிரித்தாராய்ந்து ஒரு விழிப்புணர்வை பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் சில சிறுவர்கள் எதுவுமே தெரியாதவர்களாக இருக்கின்றார்கள். தங்களுடைய பெற்றோரை போன்றே மற்றவர்களையும் பார்க்கின்றார்கள். சிலது தங்களுடைய குடும்பத்தில் ஒரு சகோதரன் இருக்கிறான்னு சொன்னால் அந்த சகோதரனை எவ்வாறு அந்த பிள்ளை பார்க்குமோ, எவ்வாறு கதைக்கும், சிரிக்கும், அந்த அடிப்படையிலேயே மற்றவர்களையும் பார்த்து தன்னுடைய சகோதரனை போல கதைக்கின்ற ஒரு நிலைமை இருக்கும். ஆனால் எல்லோருமே அதனை ஏற்றுக்கொண்டு அவ்வாறாகவே நடந்து கொள்ள மாட்டார்கள். அந்த பிள்ளைகளுக்கு சில சமயங்களில் எது சரி எது பிழை என்பது தெரியாமல் இருக்கலாம். அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறைகள் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், நாட்டு நடப்புகள் தெரியாமல் இருக்கலாம். ஆகவே அது தொடர்பான விழிப்புணர்வுகளை வழங்குவதன் மூலம் இந்த சிறுவர்களுக்கு வழங்கப்படுகின்ற துஷ்பிரயோகங்களை நாங்கள் குறைத்துக் கொள்ள முடிகின்றது. விழிப்புணர்வுடன் இருக்கின்ற போது அவர்களும் எச்சரிக்கையாக அவதானமாக இருப்பார்கள். ஒரு தவறு நடந்து விட்டது சொன்னால் அதனை யாரிடம் முறையிட வேண்டும், அல்லது குறிப்பிட்ட விடயத்துக்கென்று தனித்தனி இடங்கள் இருக்கும், அவற்றுக்கு சென்று எங்கெங்கு முறையிட வேண்டும் அல்லது பெற்றோர்களிடம் கூற வேண்டும் போன்ற விழிப்புணர்வுகளை நாங்கள் வழங்குகின்ற போது பிள்ளைகளும் விழிப்பாக இருப்பதன் மூலம் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த சிறுவர் ரீதியான துஷ்பிரயோகங்களுக்கு ஈடுபடுபவர்களுக்கு தண்டனைகள் அதிகபட்சம் வழங்கப்பட வேண்டும். சில சமயங்களில் தண்டனைகளுக்கு பயந்தே அவர்கள் இந்த துஷ்பிரயோகங்களில் ஈடுபடுவதை குறைத்துக் கொள்ள முடியும். சிலர் என்ன நினைக்கிறார்கள், துஷ்பிரயோகம் தானே என்று சொல்லி சாதாரணமாக எடுத்துக்கொண்டு விடுகிறார்கள். நான் இந்த பிள்ளையை துஷ்பிரயோகப்படுத்தினால் அல்லது நான் இந்த பிள்ளைக்கு அடித்தால் யார் என்னை கேட்க போறார்கள், என்ன செய்வார்கள் என்று சொல்லி ஒரு மன தைரியத்தில் அவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு எதிராக அதிகபட்ச தண்டனைகள் வழங்குகின்ற போது அந்த தண்டனைகளுக்கு பயந்தே இந்த துஷ்பிரயோகங்களை குறைக்கின்ற ஒரு வாய்ப்பு காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த துஷ்பிரயோகங்களில் ஈடுபடுவதற்கு அதிகபட்ச தண்டனை அதற்கேற்ப நாங்கள் எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு தண்டனைகள் வழங்குவதன் மூலமாக வந்து இந்த துஷ்பிரயோகம் குறைக்கப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், உறவினர்கள் பிள்ளைகளிலிருந்து அவதானிக்க வேண்டும். ஒரு சமூகத்தில் ஒரு பிள்ளை இருக்கின்றது என்று சொன்னால் அந்த பிள்ளையினுடைய நடத்தைகள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தனியாக நாங்கள் பெற்றோர்கள் மட்டும் அவதானிக்க வேண்டும் என்று சொல்லி முடித்துவிட முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த பிள்ளை வீட்டில் மாத்திரம்தான் இருக்கின்றதா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய காலத்திலிருந்து பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்வார்கள், ஒரு குறிப்பிட்ட மனத்தியாலத்தை வந்து பாடசாலையில் கழிப்பார்கள், வீட்டிற்கு வருவார்கள், தனியார் கல்வி நிலையங்களுக்கு செல்வார்கள். இவ்வாறு வெவ்வேறு இடங்களில் பிள்ளைகள் தங்களுடைய நேரத்தை கழிக்கிறார்கள். அவ்வாறு இருக்கையிலே பிள்ளைகளை அவதானிக்க வேண்டியவர்களாக இந்த பெரியவர்கள் இருக்கிறார்கள். ஒரு ஆசிரியர் என்று சொன்னால் பிள்ளை சரியாக வீட்டு பயிற்சிகளை செய்து வருகின்றதா, சரியாக நேரத்திற்கு வகுப்பிற்கு சமூகம் அளிக்கின்றதா, நேரத்திற்கு தன்னுடைய வகுப்பை விட்டு வெளியேறுகின்றதா என்பவற்றையெல்லாம் அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இன்று பலர் சொல்லுகின்ற ஒரு விடயம், தன்னுடைய மகள் அல்லது மகன் தனியார் கல்வி நிலையத்துக்கு சென்று விட்டதாக வந்து பெற்றோர்கள் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் பிள்ளைகள் வேறெங்கோ சென்று விடுவார்கள். பின்னர் எல்லா பிரச்சனைகளும் வந்ததன் பிற்பாடுதான் பெற்றோர்களுக்கு தெரிய வரும் அந்த குறித்த நேரத்தில் பிள்ளைகள் குறித்த வகுப்புகளுக்கு செல்லவில்லை என்று சொல்லி. ஆகவே இதனை ஆசிரியர்கள் கவனிப்பதன் மூலம் வந்து அதனை நாங்கள் இலகுவாகவே கண்டுபிடித்து விட முடியும். இந்த பிள்ளை வகுப்பிற்கு வராமல் எங்கு செல்கிறது என்பதை வந்து கண்டுபிடித்து விட முடியும். ஆசிரியர்கள் மாத்திரமல்ல, பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகள் வகுப்புகளுக்கு செல்லுகின்றனவா என்பதை வந்து ஆசிரியர்களிடம் கேட்டறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சமூகத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுடைய நடத்தை கோலங்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை அவதானிக்க வேண்டும். ஆகவே ஒவ்வொருவரும் பொறுப்புடையவர்களாக நடந்து கொள்கின்ற போது, எல்லோரையுமே வந்து எங்களுடைய குடும்பத்தவர்கள் என்று சொல்லி நேசிக்கின்ற போது வந்து இந்த துஷ்பிரயோகங்கள், வன்முறை சம்பவங்களை நாங்கள் குறைத்துக் கொள்ள முடிகின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து பிள்ளைகள் இவ்வாறு துஷ்பிரயோகப்படுத்துவதன் மூலமாக அவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்படுகின்றது, வெவ்வேறான அவர்களுடைய வாழ்க்கை பாதைகளில் வந்து மாற்றம் ஏற்படுத்தப்படுகின்றது. இவ்வாறாக நாங்கள் பல விடயங்களை கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலத்தில் சில விடயங்களை கேட்கின்ற போது கவலைக்குரிய விடயங்களாக இருக்கின்றது. இந்த பெற்றோரே தந்தையே பிள்ளையை துஷ்பிரயோகப்படுத்துவது என்பது எவ்வளவு ஒரு கவலைக்குரியதான விடயம். இன்றைய காலங்களில் இவ்வாறான சம்பவங்களை கேட்கின்ற போது எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் எதை நோக்கி பயணம் செய்ய போகிறார்கள் என்பதை வந்து நாங்கள் சிந்திக்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். ஆகவே ஒவ்வொருவரும் அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம், ஒவ்வொருவரும் அவதானமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய உறவுகள் எப்போதும் துஷ்பிரயோகப்படுத்தவோ அல்லது வந்து எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் சரியான பாதையை விட்டு தவற விடுவதையோ வந்து நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. பிள்ளைகளை கவனமாக வளர்க்க வேண்டும். பெற்றோர்களும் சரி, ஒவ்வொருவரும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் அன்புடன் கலிஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.